ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகம புத்தகம் 22வது அதிகாரம் 14வது வசனம். ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். எந்த இடத்திற்கு என்று சொல்லும் பொழுது, இதோ அவன் தன்னுடைய சொந்த மகனை காத்திருந்து 25 வருடங்கள் காத்திருந்து பெற்ற மகனை அவன் பலி செலுத்துகிறதற்காக அவன் செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, அந்த மோரியா தேசத்திற்கு ஆண்டவர் சொன்ன இடத்திலே தன் மகனை பலி செலுத்த அவன் வருகிறதை நாம் பார்க்கிறோம். 25 வருடங்கள் காத்திருந்து பெற்ற மகன், வாக்குத்தத்தத்தின் மகன். ஆனால் அந்த மகனை கர்த்தர் கேட்கிறார். அவனுடைய இருதயத்தின் குமுறல்களை நினைத்து பாருங்கள் தேவ ஜனமே. மனைவியிடம் சொல்லவில்லை, அந்த இருதயம் கதறுகிறது. ஆனாலும் கர்த்தர் கொடுத்தார், அவர் கேட்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தோடு அவன் என்ன செய்கிறான்? தன் மகனை கொண்டு வருகிறான். தன் மகனை பலி செலுத்த அந்த இடத்திற்கு கொண்டு வருகிறான். பாருங்கள், அவனுடைய குமுறலை அறிந்தவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். இது நம்முடைய மன குமுறல்களை அறிந்தவர். தேவ ஜனமே, மனுஷன் நமக்கு முகத்தை பார்த்து நியாயம் செய்கிறான், ஆனால் தேவனோ நம் இருதயத்தை பார்த்து நமக்கு நியாயம் செய்கிறார். பாருங்கள், மகனை தகன பலி செலுத்துவதற்காக வந்த இடத்திலே கர்த்தர் இந்த தகன பலி வேண்டாம், ஆட்டுக்குட்டியை எனக்கு கொடு என்று சொல்லி அந்த ஆட்டுக்குட்டியையும் அந்த இடத்திலே அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்ததை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன், தொழுது கொள்ளுகிற தேவன், மகா பெரிய தேவன் அவர், மகா சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரை சொல்லுவதற்கு வார்த்தையே இல்லை தேவ ஜனமே. பாருங்கள், ஆனால் ஆபிரகாம் சொல்லுகிறான், யெகோவா ஈரே என்று சொல்லி, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லி. இன்றைக்கு நீங்கள் சொல்லுங்கள், யெகோவா ஈரே, என் குமுறல்களை அறிந்தவரே, என் ஏக்கங்களை அறிந்தவரே, இதோ என் நினைவுகளை அறிந்தவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி எனக்கு சொல்லுகிறவரே என்று சொல்லி, யெகோவா ஈரே என்று சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கான காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்வார். வழி தெரியாமல் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் கலக்கம் சொந்தங்களுக்கு கூட தெரியாமல் இருக்கலாம். ஆபிரகாமினுடைய கலக்கம் அவனுடைய மனைவிக்கு கூட தெரியவில்லை, அவன் மகனுக்கு கூட தெரியவில்லை. ஆனால் அந்த கலக்கத்தை அறிந்தவர் கர்த்தர். தேவஜனமே, அவன் இருதயத்தின் குமுறலை அறிந்தவர் கர்த்தர், அவன் இருதயத்தின் வியாகுலங்களை அறிந்தவர் கர்த்தர். இன்றைக்கு அதே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், யெகோவா ஈரே என்று சொல்லி என்னை நோக்கி கூப்பிடு, நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி. நமக்காக யுத்தம் செய்கிற தேவன் அவர், நமக்காக எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன் அவர். எனவே கலங்காதிருங்கள். உங்கள் தேவைகளை, உங்கள் பிரச்சனைகளை, யாரிடமும் சொல்ல முடியாத காரியங்களை இதோ யெகோவா ஈரே என்று சொல்லி அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள். நிச்சயம் காரியம் ஜெயமாய் முடியும். மகனுக்கு பதிலாக ஆட்டுக்குட்டியை ஆயத்தப்படுத்தி கொடுத்த தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் இந்த நாளிலே அதிசயத்தை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, யெகோவா ஈரே என்று சொல்லி கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று சொல்லி ஆபிரகாம் சொன்னது போல நாங்களும் எங்கள் கரங்களை உயர்த்தி யெகோவா ஈரே என்று சொல்லி உயர்த்துகிறோம். நீர் எங்களுடைய எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறதற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.